அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இன்றைக்கு பதிவில் பார்க்கறது தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள். வருகிற 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு பிறக்கு. அதனுடைய ராசி பலன் பார்க்குறோம். ஒவ்வொரு ராசி. புத்தாண்டின் பெயர் குரோதி வருடம். குரோதி வருடம் பிறக்கு 14/4/2024. இப்போ நம்ம பார்க்க போகிறது மேச ராசி, கால புருஷனின் முதல் இடம். இதுதான் தமிழ் புத்தாண்டு. இது ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த மாதிரி மேசத்தில் தமிழ் புத்தாண்டு பிறப்பது 12 ஆண்டுக்கு ஒருக்க தான் வரும். காலபுருஷனின் முதல் இடம் மேசம். ஸோ 12 வருஷத்துக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு புத்தாண்டு பலன். இப்போ புத்தாண்டு பிறக்கின்ற பொழுது கிரக நிலைகள் கோச்சாரம் எப்படி இருக்குன்னா, கன்னியில் கேது இருக்கார், அவருக்கு நேர 7ஆம் பாவம் 180 டிகிரி சம சப்தபானம். அதில் ராகு இருக்கார், சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார். மேசத்தில் சூரியன் குரு இருக்கார், மிதுனத்தில் சந்திரன் இருக்கார். இந்த கோச்சார நிலையில் தமிழ் புத்தாண்டு பிறக்கு. மேசத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதன் அதிபதி செவ்வாய். செவ்வாய் அப்படின்னாலே கொஞ்சம் முரட்டு சுபாவம் உண்டு. அடிதடி, கலாட்டா, பஞ்சாயத்து, வம்பு, தொல்லைகள், மிலிட்ரி, போலீஸு, அதிகாரம், இவைகள் எல்லாமே செவ்வாய். செவ்வாய் காலபுருஷன் முதல் வீட்டில் இருக்கார். அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம். மார்க்குன்னு போட்டால் 85% மார்க் மேசத்துக்கு. யோகமான காலம். என்ன, இந்த மேசத்தில் ஒரு ரெட் சிக்னல், இந்த கீப்பு உண்டாயிரும். தொடுக்கும்பாங்கல்ல, கல்யாணம் முடிச்சு பிள்ளைலாம் இருக்கும், இன்னொரு சைடில் செட்டப் பண்ணுவாங்க, அது வந்துடும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனம் நல்லா ஃப்ளோ ஆஃப் இன்கம் இருக்கும், பண வரவு நல்லா இருக்கும். வெளிநாட்டு சம்பந்தங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாகவும் பணம் வரவு செலவுலாம் நடக்கும். வீடு விற்று பணம் வரலாம். வழக்குகளில் வெற்றி கிடைக்கலாம். பணம் வருவதற்கு அளவுக்கு செலவும் இருக்கும். எனவே நாம் பணம் வரும்போது கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டுறணும். அப்படி போட்டால் தான் தப்பிக்க முடியும். நாம் பேசுகிற வார்த்தையில் அன்பு இருக்கணும், கவனமாக பேசணும். சகோதரர்களால் தெண்ட செலவு வரும்.
வீடு மனை, புது வீடு கட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாகன யோகம் உண்டு. மீனவர்கள் கடல் கடந்து வெளிநாடு சென்று மீன் பிடித்து தொழிலை பண்ணுவார்கள். பெட்ரோல் டீசல் டீலர்ஷிப் எடுத்தவர்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். சந்ததி பரம்பரை, வாரிசு இல்லாதவர்களுக்கு வாரிசு உண்டாகும். அதிலும் குறிப்பாக ஆண் வாரிசு உண்டாக வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு படிப்பு அல்லது வெளிநாட்டு தொழில் அமையலாம். காதல் வரும், மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த தமிழ் புத்தாண்டே கொஞ்சம் கவனமாக, காதலுக்கு ரொம்ப கவனங்க. தயவு செய்து இந்த பெண் பிள்ளைகளை பொத்தி பொத்தி வளங்க. இந்த ஒரு வருஷம் ரொம்ப கவனம் நான் சொல்கிறேன். தாய்மார்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். பொம்பளை பிள்ளையை கவனமாக வளர்க்கணும். பங்கு மார்க்கெட், ஷேர் மார்க்கெட் நல்லாயிருக்கும். கலைஞர்கள் புகழ் பெற்று நல்லா வருவாங்க. நோய், மறதி நோய் வரும். அடிக்கடி மறதி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வெரிகோஸ் வெயின், நரம்பு சிலந்திம்பாங்க, கால் முட்டி கீழே நரம்பு பின்னிக்கிட்டு தைராய்டு ப்ராப்ளம் வரலாம். மேரேஜ், திருமணம் நல்லா நடக்கும். வெளிநாட்டு வரன் அமையலாம். பிஸ்னஸ் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வருமானம் அதற்கேற்ற மாதிரி வரும். இடையூறுகள், தொந்தரவுகள் நீர்க்குமிழி போல் வந்து முடிஞ்சிடும். அதிர்ஷ்டம், பூர்வீக அதிர்ஷ்டம் இருக்குது. அது மாதிரி குழந்தைகள் மூலமாக நமக்கு அதிர்ஷ்டம் உண்டு. தொழில் ரகசியம் தேவை. யாரிடமும் உங்கள் தொழில் சார்ந்த ரகசியங்களை வெளியிடாதீர்கள், கவனம். லாபம், ராசிநாதன் 11இல் இருந்து கொட்டுறார். மடை திறந்த வெள்ளம் வாங்க. பணம் சும்மா அப்படியே ஃபண்ட்ஸில் கொட்டும். கொஞ்சம் விரயம் வரும். அனைத்தும் சுப செலவாக இருக்கும். மேரேஜு, வீடு கட்டுதல், ஃபேக்ட்ரி கட்டுதல், இந்த மாதிரி. திருமண தம்பதிகளுக்கு பாய், தலானி, பீரோல், கட்லு ஏதாவது வாங்கி கொடுத்தால் இதற்கு பரிகாரம். பைரவர் வழிபாடு நன்று. வீரபத்திரரை வழிபடலாம். மொத்தத்தில் 85% மார்க். எனது நம்பர் 99945 77500. சோதிடம், மருத்துவம் எனது தொழில். ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.